எல்லோருக்கும் வணக்கம். நான் இப்போ சொல்ல போகிற மெசேஜ் என்னன்னு பார்த்தீங்கன்னாக்கா, கொலஸ்ட்ராலை கரைச்சி இதய நோய் வரும் அபாயத்தை தடுக்கும் இயற்கை மருந்து தான். இதுக்கு வந்து ஆப்பிள் சீடர் வினிகர் இதுக்கு தேவை. இதில் என்ன இருக்குன்னு பார்த்தீங்கன்னா, ஆப்பிள் சீடர் வினிகரில் கொலஸ்ட்ரால் மற்றும் ட்ரைகிளிசரைடு அளவை குறைக்கும். சரிங்களா? இதற்கு ஆப்பிள் சீடர் வினிகரில் உள்ள ஆன்டி ஆக்சிடென்ட் குளோரோஜெனிக் அமிலம் கெட்ட கொலஸ்ட்ராலை கரைச்சி இதய நோய் வர அபாயத்தை தடுக்குமாமா. அதற்கு அடுத்ததாக எலுமிச்சை பழம். எலுமிச்சையில உள்ள சிட்ரிக் அமிலம் மற்றும் விட்டமின் சி என்னும் ஆன்டி ஆக்சிடென்ட் உடலின் மெட்டபாலிசத்தை தூண்டி கெட்ட கொழுப்போட அளவை சீரான அளவுல குறைக்குமாமா. சரிங்களா? இது எப்படி நம்ம இந்த இது தயாரிக்கலாம்னு பார்க்கலாம். இதுக்கு தேவையான பொருள்னு பார்த்தீங்கன்னா, இஞ்சி சாறு 1 கப்பு, ஆப்பிள் சிடர் வினிகர் 1 கப்பு, வெங்காயச்சாறு 1 கப்பு, எலுமிச்சை சாறு 1 கப்பு. தயாரிக்க முறைன்னு பார்த்தீங்கன்னாக்கா, மேலே கொடுக்க நான் இப்போ மேலே சொன்ன பார்த்தீங்களா, இஞ்சி சாறு, ஆப்பிள் சிடர் வினிகர், வெங்காயச்சாறு, எலுமிச்சை சாறு, இதையெல்லாம் ஒரு பாத்திரத்தில் ஊற்றி குறைவான தீயில வச்சு 30 நிமிஷம் கிளறி விட்டு நல்லா இறக்கிடணும். சரிங்களா? இறக்கிட்டு ஆற வச்சிடணும், குளிர வச்சிடணும். அதற்கு அடுத்ததா 3 கப் தேன் சேர்த்து நல்லா கலந்துடணும். ஒரு கண்ணாடி பாட்டிலில் ஊற்றி வச்சிடணும். இந்த மருந்தை தினமும் காலையில் எழுந்ததோ ப்ரஷ் பண்ணிட்டு வெறும் வயிற்றுல 1 டேபிள் ஸ்பூன் சாப்பிடணும். இப்படி கொலஸ்ட்ரால் பிரச்சனை இருக்கிறவங்க சாப்பிட்டுட்டே வந்தாங்கனாக்கா கொலஸ்ட்ரால் குறையிறதோடு இரத்த குழாயில உள்ள கொழுப்பு படிந்திருப்பது கரைக்கப்பட்டு இரத்த குழாய் சுத்தமாகுமாமா. ஓகேங்களா? இதை நாமும் ட்ரை பண்ணுவோம். இந்த மெசேஜ் பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. மறக்காம கீழே உள்ள சப்ஸ்கிரைப் பட்டன் அழுத்தவும். Thank you.